Buy sell property ஒரு விற்பனை பதிவு. ஒரு தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்கு. இது வந்து தொலையாட்டம் புல்லாணி புல்லாணி ஜங்ஷன்லேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ள வந்தாச்சுன்னா இந்த இடம் இருக்குது. இது தோட்டத்து பாதை ஒரு 15 அடி பாதை. பதினஞ்சு தான் தோட்டம் நமக்கு. இது வந்து மறிச்சு வச்சுருக்கு எல்லா இடமும் நமக்கு. 1 ஏக்கர் 30 cent உண்டு பாருங்கள். நல்ல தண்ணி வசதி, ரோடோட தொட்டு தான் ரோடு. அடுத்தது ஒரு 15 அடி தாண்டி வச்சோன்னா நம்ம தோட்டம் வந்துடும். நல்ல தண்ணி வசதியோட நல்ல அருமையான தோட்டம், விவசாய பூமி தான். இதுக்கு வந்து அவங்க கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு 60 ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து பேசும்போது குறையணும்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.